ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம்.
கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் வேறு கோழி வாங்கிக்கலாம் லீவ் முடிஞ்சோன்னே.
இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் 2 கலர் கோழி குஞ்சு வாங்கினோம்.
ஏன்
இப்போ ஒரு 6 மாதம் ஆகுது வாங்கி. அதில் ஒன்று வந்து பூனை வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு, ஒன்று வந்து நல்லா பெருசாயிருச்சு.
அப்புறம் ஊருக்கு எங்கேயும் போக முடியாது
இதுக்கு மேலே வந்து நம்ம இதை வீட்டில் வந்து வளர்க்க முடியாது.
ஓகேவா? கட் பண்ணிடலாம்.
ஏன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ரெண்ட் வீட்டில் இருக்கனால ஓனர் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஓப்பனா முடியாது.
இதுவே நம்ம டெய்லி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கோம்.
சொல்கிறது கேளு. வேறு 3 கோழி வாங்கிக்கலாம் ஊருக்கு போயிட்டு வந்து.
ஸோ அதுக்காக நம்ம ஆனுவல் லீவும் விட்டாச்சுன்றனால வெளியே போகிறனால கோழியை நம்ம வந்து வீட்டில் வச்சுட்டு போக முடியாது, ஊருக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சரி கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
அப்புறம் எங்கேயுமே போக முடியாது. என்ன சொல்கிற? போய் அத்தா கூட போய் கட் பண்ணு.
அதனால் இன்றைக்கி காலையிலேருந்து ஒரே போராட்டம்.
ஆ
அதாவது பையன்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டோம் கட் பண்ண, ஆனால் கட் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டான். அதனால் 3 டைம் சமாதானப்படுத்தி படுத்தி, ஆனால் கடைசி வரைக்கும் அழுது அழுது கட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டான்.
பார்க்குது.
அதுதான் காலையிலேருந்து இன்றைக்கி நடக்கிற ஆர்கியூமெண்ட்டு. எனக்கும் வளர்த்த கோழியை கட் பண்ணுறதுக்கு வந்து இஷ்டம் இல்லை தான், ஆனால் வேறு வழியே இல்லை, கட் பண்ணி தான் ஆகணும்.
தூக்கிட்டு வா. போ
டெய்லி காலையில் வந்து பால்கனியில் வந்து கட்டி போட்டுருவேன்.
ஓடு, கதவை சாத்திட்டு உள்ள ஓடு.
அதை ஃப்ரீயாக விட முடியாது, ஏன்னா கீழே போயிடுச்சுன்னா நாய் பிடிச்சிரும். நம்ம இருக்கிறது செகண்ட் ஃப்ளோரு.
பார்க்குது வேறு இடமா இருக்கேன்னு, வேறு இடமா இருக்கேன்னு பார்க்குது.
அதனால காலை ஒரு கயிறு போட்டு காலில் கட்டி போட்டுருவோம்.
வெளியே விடாம வேறு இடமா இருக்கு.
நம்மளுக்கு அன்றைக்கி சமைக்கிற வேஸ்ட்டு ஆனியன், தக்காளி, காய்கறிகளோட தோல் இதெல்லாம் தான் டெய்லியுமே நான் போடுவேன். அது வளர்த்ததே தெரியல, ஆனால் அது ஈவினிங் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
தண்ணி குடி.
அப்புறம் டெய்லி பேப்பர் மாற்றிட்டு நைட்டு உள்ளே வச்சுருவோம். காலையில் எடுத்து திரும்பி வெளியே கட்டி போட்டுருவேன். இப்படி தான் இந்த 6 மாதமாக இதை வளர்த்தது. சின்ன வயசில் கலர் கோழிலாம் வளர்த்துருக்கோம், ஆனால் பெருசாகவே அது ஆனதில்லை.
ம்
அந்த மாதிரி நினச்சி தான் நான் வாங்கினேன். ஆனால் இந்த டைம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சே பெருசாக வளர்த்தாச்சு.
என்ன பண்ணுது கோழி?
அதே ஒரு ஆச்சரியம் தான் எனக்கு.
தண்ணி அப்படி தண்ணி குடி.
சின்ன வயசில் வந்து அந்த வளர்த்த ஞாபகத்துக்கு தான் நம்மளோட பசங்களுக்கும் அந்த மாதிரி வளர்க்க ஒரு சான்ஸ் இது பண்ணலான்னு சொல்லி தான் விளையாட்டாக தான் வாங்கினது. ஆனால் இவ்வளோ பெருசாக வளரும்னு நானே எதிர்பார்க்கல. அது பெங்களூர் கிளைமேட்டுக்கு குளிருக்கு வந்து டிசம்பர் மாதம்லாம் எப்படியும் குளிர் தாங்காது, செத்து போயிடும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இந்த கோழி குஞ்சு வாங்கினப்ப இந்த செரிமான பிரச்சனை ஸ்டார்டிங்கில் வந்துச்சு. அப்போ அந்த யூடியூப்லாம் பார்த்து இஞ்சி சாறு அந்த மாதிரி ஊற்றினோம். அதோடு அவ்வளோதான். அதுக்கப்புறத்துலேருந்து எந்த மெடிசனும் இந்த மாதிரி எதுவுமே கொடுக்குறதில்ல. வீட்டில் வைக்கிற சாப்பாடு தான்.
கடை கொடுத்துட்டியா?
கொஞ்சம் ரைஸ் எதுவும் மிஞ்சினா போடுவேன் டெய்லி, அந்த மாதிரி தான்.
கட் பண்ணிடலாம்ல.
இதுக்குன்னே ஸ்பெஷலாக எதுவுமே பண்ணல.
கட் பண்ணி என்ன பண்ணுறது?
ஆனால் அதுவே நல்லா வளர்ந்துருச்சு. இந்த கோழியை கட் பண்ணி அதை சாப்பிட்றதுக்கு சுத்தமாக மனசே வராது.
கட் பண்ணி என்ன பண்ணலாம்?
அது ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்து ஓகே, இது வந்து என்றைக்கா இருந்தாலும் நம்ம கட் பண்ண போகிறோன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன்.
வந்துரு. திக்காக நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
ரொம்ப அஃபெக்ஷனாக நான் பார்க்கல. ஆனால் பையனுக்கு வந்து அந்த மாதிரி இல்லைல்ல குழந்தைங்களுக்கு.
ஆ
ஸோ அதனால் அவன் வந்து காலையிலேருந்து கட் பண்ணக்கூடாதுன்னு ஒரே அழுவை.
சொல்லு, அழுவாம.
கடைசி வரைக்கும் இன்றைக்கி சண்டே கட் பண்ணிடலான்னு பார்த்தா கட் பண்ண முடியல.
வேற கோழி வாங்கிக்கலாம்னு சொல்லு.
இது வந்து அவனுக்கு தெரியாமல் தான் எடுத்துகிட்டு போய் கட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஓகே, பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில்.
வேற கோழி வாங்கிக்கலாம்டா.